அப்படியா இல்லையா? நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன். எனவே யாரும் நினைத்து விடக்கூடாது, காசு இருந்தால் பணம் இருந்தால் மாத்திரம்தான் பங்களிப்பு செய்யலாம். ஒவ்வொருவரும் தன்னிடம் இருப்பதை கொடுக்க வேண்டும். நானும் ஒரு பிரபலமான கொடைவள்ளல். ஆனால் எப்போதும் அல்ஹாஜ் ஃபௌஸை கொடைவள்ளல் சொல்வார்கள், அல்ஹாஜ் ஜமீக்கை கொடைவள்ளல் சொல்வார்கள், அமீர் ஹாஜியை சொல்வார்கள், இப்போது அம்ரூஸ் ஹாஜியை சொல்வார்கள். என்னை பார்த்து கொடைவள்ளல் சொல்ல மாட்டார்கள். நானும் ஒரு பிரபலமான கொடைவள்ளல், நான் தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்படி சொன்ன பிறகும் யாரும் வந்து என்னை அப்படி அட்ரஸ் பண்ணி அழைத்து பேச போவதில்லை. நான் இறைவன் எனக்கு தந்திருக்கிற சொற்பமான அறிவை அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்கிறேன் அல்லவா? அது இவ்வளவு பெரிய கொடை. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இன்று உலகத்தில் அந்த அறிவு செல்வத்தை கடந்த நான்கு தசாப்த காலங்களுக்கு மேலாக நானே சொல்லிக் கொள்கிறேன் பெருமையாக, நான் பகிர்ந்து கொள்கிறேன், ஆயிரம் ஆயிரம் பேரோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் என்னை கொடைவள்ளல் யாரும் சொல்கிறார்கள் இல்லை. இதற்கு பிறகாவது அப்படி சொல்வதற்கு கற்றுக்கொள்கிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, தயவு செய்து அப்படி என்னை அழைத்து விட வேண்டாம், பெரிய பிரச்சனையா போயிடும். ஏற்கனவே கூட்டம் கூட்டமாக.